சரி, அடுத்த செய்தி இதுக்கு எடுத்துக்காட்டு மூலமாக உணர்த்துகிறார். அது நமக்கு ரொம்ப அருமையாக மூன்று பாடல் கொண்டு உணர்த்துகிறார். பாருங்க. சிறை செய் நின்ற செலும் புலனின் உள்ளம் சிறை செய் புலன் உணர்வில் தீர்ந்து சிறை விட்டு அலை கடலில் சென்று அடங்குமாறு போல் மீளாது உழைவில் அரண் பாதத்தை உற்று. இந்த என்ன குறிப்பு தரார் பாருங்க. சிறை செய்ய நின்ற அணை கட்டி தடை செய்ய அதனால் தடைப்பட்டு கடலை நோக்கி ஓடாது நின்ற எது? செழும் புனலின் மிகுதியான ஆற்று நீரை போல். செழும் என்பது மிகுதி குறித்தது, செழுமை மிகுதி குறித்தது. உள்ளம் அப்போ மலைப்பகுதியில் இப்போ குடகு மலையில் பெய்கிற நீரானது அப்படியே வங்கக்கடலை நோக்கி வேகமாக வருது. ஆனால் அடை தடுத்துச்சு. தடுத்தோன்னே அந்த மிகுதியான நீர் அணைக்குள்ளே தடுத்து நிற்கிது. அப்படியே உடைக்கிறதுக்கு என்ன முயற்சியோ செய்துட்டு இருக்குது, இன்னும் முடியல, அப்படியே நிற்கிது. இப்போ அதுபோல் இது ஒரு உதாரணம் சொல்லிட்டார். அதுபோல உள்ளம் உயிர், இங்கே உள்ளம் என்பது உயிரை குறித்தது. சிறை செய் புலன் உணர்வின், நமக்கு அஞ்சு அணை இருக்குது. கண்ணு, காது, மூக்கு, வாய் என்று அஞ்சு அணை. காவிரிக்கு எத்தனை அணை கட்டியிருக்கிறாங்க? கர்நாடகத்தில் எத்தனை கட்டிங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அணை, மேட்டூர் அணை. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு அணை கட்டிட்டாங்க. இப்போ அங்கங்கே தடுப்பணைகள் வேணால் அங்கங்கே கட்டி கட்டி வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி வேகமாக போகிற நீரை தடுத்து தடுத்து நிறுத்தி இருக்குதல்லவா? அதுபோல் இங்கே சொல்லார், உயிர் சிறை செய் புலன் உணர்வின் இறைவனை அடைய முடியாமல் நம்முடைய உணர்வு அவரை நோக்கி போகாமல் தடை நிற்பது செய்து எது? ஐந்து புலன்கள். புலன் என்பது இங்கே பொரிய மெய்வாய்க்கண் மூக்கு செவி. எனவே முடியாமல் தடை செய்கின்ற கருவிகளால் ஆன பாசஞானம். இப்போ அறிவு வந்து அவனை நோக்கி போ, இப்போ உயிருக்கு உணர்த்துவதற்காக உதாரணம் சொல்றார். இந்த அஞ்சும் அவனை நோக்கி போவதற்கு தடையாக நிற்கிது. இந்த உயிர் உணர்வு சிவமாகிய கடல்ல கலப்பதற்கு தடையாக ஐந்து புலன்கள் தடை செய்து நிற்குது. அஞ்சு சட்டர் மாதிரி ஒரு அணை. இப்போ மேட்டூரில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு க க கணவாய், பதினெட்டு சட்டர் இருக்குது. அது மிகுதியான நீர் வருகிற காலம் அந்த சட்டரை திறந்து விட்டாங்கன்னா அது வந்து சேருது. அது மாதிரி நமக்கு அஞ்சு சட்டர் போட்டிருக்கிறார் நம்முடைய உயிர் அவனை நோக்கி போகிறதுக்கு. ஆனால் போகாமல் இந்த அஞ்சு என்ன பண்ணுது? தடை செய்து நிற்கிது. அதான் சொல்றார், இறைவனை அடைய முடியாமல் தடை செய்கின்ற கருவிகளான எது? பாசஞானம்.
நாம் இதுவரைக்கும் பெற்றுக்கிற அறிவு என்ன அறிவு? பாச ஞானம் தான். இதை படித்தேன், அதை படித்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன், இதனால் வந்த அறிவெல்லாம் பாச ஞானம்தான். எனவே பாச ஞானத்தால் தடைபட்டு நின்று சிறை விட்டு அலை கடல் சென்று அடங்குவது போல அவனை சொல்றார், அணை உடைந்ததும் விரைந்து ஓடி கடலை அடைந்து அதனுள் கலந்து மீண்டு வாராத ஆற்று நீர் போல. திருஞான சம்பந்தர் அந்த அணைகளை உடைத்து கொண்டு சிவமாகிய கடலை கலந்துட்டார். அவர் திரும்பி வருவாரா? வந்தார்னா ஆற்று நீராக வரமாட்டார், கடல் நீராகத்தான் வருவார். எவ்வளோ உதாரணம் பாருங்க. காவிரி போய் பூம்புகாரில் கலக்குது, முகத்துவாரம்னு அதுக்கு பேர். அப்படி கலக்கிற போது அது வரைக்கும் அது நல்ல சுத்தமாக நல்லா குடிக்கிற தண்ணி மாதிரி இருக்கும். அப்படி போய் க கடலை கலந்துருச்சு. திடீர்னு ஒரு அலை வந்துச்சு, காவிரிக்குள்ளே தண்ணி அந்த கடல் நீர் கொஞ்சம் உள்ளே அப்படி உள்ளே வந்துச்சு பாருங்கள். உள்ளே வரும்போது அது காவிரியாக வராது, கடல் நீராகத்தான் வரும். அந்த மாதிரி சிவஞானிகள் இறைவனோடு கலந்து விட்டவர்கள் அவர்கள் மீண்டு வருவார்களா? வரமாட்டார்கள். எதுபோல ஆற்று நீர் கடலை கலந்து விட்டால் அது மீண்டும் ஆற்று நீராக வராதது போல. அப்படி வந்தா எது? அது கடல். வந்தா அது சிவம். யார் வரமாட்டா? திருஞான சம்பந்தர் திரும்பி வரமாட்டார், திருநாவுக்கரசர் திரும்பி வரமாட்டார். ஏன்? அந்த ஆறுகளெல்லாம் சிவம் என்ற கடல்ல கலந்து விட்டது. நாமெல்லாம் இன்னும் கலக்க முடியாமல் சட்டர் போட்டு தடுத்து ஏழு தடுத்து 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 நின்றுட்டே இருக்கிறோம். பாருங்க, சிறை விட்டு அலைகடல் சென்று அடங்குவது போல், அணை உடைந்ததும் அந்த ஆற்று நீர் போய் கலப்பது போல தீர்ந்து, எதனால் தீர்ந்து? கருவிகளான பாச ஞானத்தை விட்டு நீங்கியதும் உலைவுயில் அரண் பாதத்தை உற்று, உலைவுன கெடுதல் இல்லாத அர்த்தம். உலைவு இல், உலைவுன கெடுதல், உலைவு இல் கெடுதல் இல்லாத இறைவன் திருவடியாகிய திருவருள் வியாபகத்தை அடைந்து அதனுள் அடங்கி மீளாது, மீளுதலை செய்யாது. இதுதான் இங்கே சொல்லப்பட்ட செய்தி. எனவே நாம் இதில் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்துருக்கிறார். இது வகை சொல்லப்பட்ட, இது கீழே என்ன விளக்கம் இருக்குதுங்க, நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஆழமான கருத்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தெரியும். எனவே குருநாதனுடைய உபதேசத்தின் வழிதான் நமக்கு திருவடியை சென்று சேர்தல் அமையுமே அன்றி வேறு வகையில் இல்லை அப்படிங்கிறத கொடுத்துருக்கிறார். எதுக்கு நான் அந்த கடைசி பத்தை மட்டும் பத்தியை மட்டும் படிக்கிறேன் பாருங்கள். இந்த இந்த நூற்றி முப்பத்தஞ்சாவது பக்கம் கடைசி பத்தி.
ஞானாசிரியரான குருவின் வழியே உயிர் இறைவன் திருவருளை தரிசித்து வகரத்தை கண்டு இறைவன் திருவடியைச் சேர்ந்த உயிர் சிகரத்தை அடைந்து மீளுதல் செய்யாது என்று கூற வேண்டுதல் இல்லை. எல்லாம் தீவிரமாக இருத்தலால் உயிர் மீண்டால் என்ன, மீளாவிட்டால் என்ன என்ற தடைக்கு விடை கூறப்படுகிறது. அணை உடைந்த நீர் கடலில் சென்று கலக்கும். ஆற்றின் வழியாக கடலில் கலந்த நீர் மீண்டும் வருங்கால் கடல் நீராக வருமே அல்லாமல் ஆற்று நீராக வாராது. அதுபோல சிவபெருமான் திருவடியை அடைந்த உயிர் சில சமயம் மீண்டால் சிவமாகவே மீளுமே அல்லாமல் உயிர் நிலையில் மீளாது. மீண்டாலும் திரும்பவும் திருவடியே அடையும். இதுதான் சொல்லப்பட்ட செய்தி. அதனால தான் இப்போ நம்ம குரு பூசையெல்லாம் கொண்டாடுறோம். நீங்கள் சிந்திச்சு பாருங்களேன். திருஞான சம்பந்த பெருமானுக்கு சித் வைகாசி மூலத்தில் குரு பூசை, அவர் திருமேனி வச்சு பூசை பண்ணுறோம். அவர் தான் கலந்துட்டாரே. அப்போ இங்கே பூசை ஏற்பது யார்? அவர் இறைவனோடு கலந்துட்டார். அவர் கடலில் போய் கலந்துருச்சு. இப்போ அந்த திருமேனிக்கு இறங்கி வருவது எது? சிவமே இறங்கி வந்து ஏற்றுக்கும். அதை மறந்துடக்கூடாது. எனவே குருபூசை பயன் தருமா தராதான? உங்களுக்கு நெறிப்படுத்துகிற குருநாதன் சிவம் என்பதனால சிவம் அந்த வடிவத்தில் வரும், மறந்துடக்கூடாது. இருக்கும் வரைக்கும் அவரே சிவமாக இருந்தார். இப்போ சிவம் அவருடைய வடிவத்தில் வந்து அருள்பாலிக்கும். இதுதான் நாயன்மார்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று. நீங்கள் ஒவ்வொரு குரு பூசையும் ஒவ்வொரு நாயன்மாருக்கு செய்யப்படும் போது இறைவனோடு அவர் கலந்து விட்டதனால அவங்க உருவத்தில் நின்று சிவம் அந்த வழிபாட்டை ஏற்கும். திருஞான சம்பந்தர் இருக்க மாட்டார், சிவபெருமான் ஏற்றுக்குவார். குரு வடிவத்திலிருந்து அந்த வழிபாட்டை ஏற்றுக்கொள்வார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இனி அடுத்து ஒரு தடை, அதுக்கு ஒரு விடை சொல்ல போறார் பாருங்க. எவ்வுருவும் தான் என்னில் எய்துவார் இல்லை தான், இவ்வுருவின் வேரேல் இறை அல்லன், எவ்வுருவும் கண்போல் அவயவயங்கள் காணா, அக்கண்ணில்லார் கான் பேரே கான் அக்கழல். இதில் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுக்கும் ஆன்மாவுக்கும் உள்ள தொடர்பை இங்கே எடுத்து சொல்றார். எப்படி சொல்றார் அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன சிறப்பு அப்படின்னு பாருங்க. எவ்வுருவும் உயிர் உணர்வே அல்லாமல் எவ்வகையான புலன் உணர்வும் தான் என்னில் சிவமே ஆகும் என்று கூறினால் தாழ் எய்துவார் இல்லை. புலன் வழி செயல்படும் சகல நிலையை கைவிட்டு திருவடி அணைய விரும்புவார் ஒருவரும் இல்லை.
அப்போ இங்கே சொல்லப்படுகிற செய்தி என்ன அப்படின்னா, சிவ சங்கராந்தவாதின்னு ஒரு சைவர், அவங்க கருத்துக்கு மறுப்பு சொல்லுகிறார் ஆசிரியர். எனவே என்ன சொல்ல வர்றாருன்னு பாருங்க. எனவே நீங்கள் எந்த வடிவும் எல்லாமே சிவம் என்று சொன்னால், நீங்கள் ஒரு குரு உபதேசத்தை பெற்று ஞானத்தை பெற்று தனியாக அதுக்கு ஒரு முயற்சி பண்ணி சிவத்தை அடையணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்? எல்லாமே சிவன் தானே, அதான் சொல்றார். எனவே தாழ் எய்துவார் இல்லை, புலன்வழி செயலும் சகல நிலையை கைவிட்டு திருவடி அணைய விரும்புவார் ஒருவரும் இல்லை. இவ்வுருவில் வேறேல் முதல்வன் இப்புலன் உணர்வுக்கு உணர்வுகளுடன் வேறாக இருப்பான் என்று கொண்டால் இறை அல்லன், எல்லா பொருள்களிலும் கலந்துள்ளவன் என்பது பொருந்தாமல் போகும். நீங்கள் எல்லாமே அவன் வடிவுதான் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் பிழையாயிடும். இவன் எந்த வடிவத்திலும் இருப்பதில்லைன்னு நினச்சிக்கினாலும் பிழையாயிடும். ஏன்? அவன் எங்கும் நிறைந்தவன் என்ற கருத்து இழுக்காகி போயிடும். எனவே ரெண்டும் இல்லாத ஒரு தன்மை எத்தகையது அப்படின்னு கேட்டால் இறை அல்லன். பிறகு என்ன? ஆதலால் இறைவன் என்பதற்கு முதன்மை இல்லாமல் போயிடும். எனவே எவ்வுருவும் எல்லா உறுப்புகளிலும் உயிர் கலந்து நிற்பினும். இப்போ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாருங்க. அதாவது இறைவன் எல்லா பொருளும் கலந்து நிற்கிறான். ஆனாலும் கலந்து நிற்கிறது பொதுவாக எல்லாத்துக்கும் கலந்து இருந்தாலும் ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. அது மாதிரி அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்ல வர்றார். எதை வச்சு? நம்மளை வச்சுட்டு சொல்கிறார். நம்மளை வச்சுட்டு என்ன சொல்கிறாரு? கண்ணு, காது, மூக்கு, வாய், அஞ்சு கருவி இருக்குது. இந்த ஐந்து கருவிகளோடும் உயிர் உணர்வு கலக்கிறது. அதில் கண்ணுக்குரிய வெற்றி ஏனைய நாளுக்கும் இல்லை. அது என்ன கண்ணுக்குரிய வெற்றி ஏனைய நாளுக்கு இல்லை? இந்த காது குறிப்பிட்ட அளவுக்குள்ளே பேசினா தான் கேட்கும். இந்த மூக்கு குறிப்பிட்ட தொலைவுக்குள்ளே வச்சா தான் நாற்றத்தை நுகரும். நாக்கு நாக்கில் வச்சா தான் சுவையை உணரும். மெய் தொட்டாத்தான் உணரும், தொடாமல் உணர முடியாது. இதுவும் படாமல் உணராது. இது ஒரு குறிப்பிட்ட தொலைவு வரைக்கும் நுகரும், இதுவும் ஒரு குறிப்பிட்ட தொலைவு வச்சு நுகரும். ஆனால் கண்ணு மட்டும் போய் பற்றும். அப்புறம் அர்த்தம், இவை நாலும் வந்தால் தான் பற்றும், இது ஒன்று மட்டும் போய் பற்றும். அப்போ ஏனைய கருவிக்கு இல்லாத வெற்றி கண்ணுக்கு இருக்கா இல்லையா? இருக்கு. அதுபோல சொல்ல வர்றார் பாருங்க, எவ்வுருவும் எல்லா உறுப்பும் உயிர் கலந்து நிற்பினும் அவயவங்கள் கண் போல் காணா. கண் என்ற பொறியை தவிர ஏனைய பொறிகள் நான்கும் கண்ணை போல் உணரமாட்டா. அக்கழல் அக்கண்ணிற்கு உள்ள அவ்வெற்றி பாட்டினை அக்கண் இல்லார் அக்கண் ஒளி இழந்தவருடைய அக்கண்ணை பெற்ற இடத்து கான் கண்டுகொள்வாயாக. அப்ப என்ன சொல்ல வர்றார் இந்த பாட்டில் அப்படின்னு கேட்டா, உணர்வு உயிர் உணர்வு மட்டுமில்லாமல் புலன் உணர்வும் சிவமே ஆகும் என்றால் புலன்வழி செயல்படுவோர் சகல நிலையை கைவிட்டு திருவடி அடையும் சுத்த நிலையை விரும்புவோர் ஒருவரும் இருக்க மாட்டார். அதாவது கண்டு கேட்டு உண்டு உற்று உயிர்த்து நுகர்வதெல்லாம் சிவம்னே வச்சுக்கிட்டு நுகர வேண்டியதுதானே அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை விட்டுட்டு சிவத்தை அடையணுங்கிற தவம் நமக்கு தேவையில்லாமல் போயிடும். சரி, முதல்வன் புலன் உணர்வுடன் எத்தகைய தொடர்பும் இல்லாமல் வேறாயிருப்பான் என்று சொன்னால் புலன் உணர்வுக்கு முதல்வனால் ஆக வேண்டியது ஒன்றுமில்லை என்ற நிலை உண்டா. எனவே இந்நிலை முதல்வனுடைய முதன்மைக்கு இழுக்காகும். அப்போ எல்லாவற்றையும் கலந்து நுகர்கிற நுகர்ச்சியே அதுன்னு நினச்சாலும் தப்பு. அவன் இதில் கலந்து இல்லைன்னு சொன்னாலும் தப்பாக போயிடும். பிறகு என்ன அப்படின்னு கேட்டால், உயிர் உணர்வு போல புலன் உணர்வும் கலந்த நிலையில் சிவமே ஆகும். உயிர் உணர்வு போல புலன் உணர்வும் கலந்த நிலையில் சிவமே ஆகும். எனினும் இரண்டும் தம்முள் ஒரு தன்மை என அல்ல. எதுபோல எனில் உயிர் ஐம்பொறிகளிலும் ஒரே தன்மையாக கலந்திருப்பினும் மெய் வாய் மூக்கு செவி ஆகிய நான்கும் கண் இந்திரியம் ஒளியினால் உயிர் உணர்வு கலந்து ஒன்று சேய்மைக்கண் உள்ள பொருளையும் சென்று பற்றி அறியுமாறு போல சென்று பற்றி அறிய மாட்டா. எனவே கண் காணும் பொருள்களை சென்று பற்றி அறியும். ஏனைய பொறிகள் தம்மிடம் வந்தவற்றையே நின்றாங்கு அங்கங்கேயே அறியும். எனவே கண்ணுக்கு வெற்றி பாடாவது ஏனைய பொறிகளிலும் மேம்படுதல். கழல் அணிபவரின் வெற்றியை குறித்தது என்று இந்த குரட்பால கொடுத்திருக்கிறார். இனி மூன்றாவது எடுத்துக்காட்டு சொல்றார். ஐம்பொறியின் அல்லை எனும் அந்த தர சிவனை ஐம்பொறியை விட்டு சிவனை ஐம்பொறியை விட்டு அங்கு அனை சகலன் ஐம்பொறியின் நீங்கான் நீர்ப்பாசி போல் நீங்கும் மல கன்மம் வரின் நீங்கானை நீங்கும் நினைந்து. இது ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. மாணாக்கனை நல்ல ஞானமுடையவன் என்று பாராட்டுவதாக இந்த இடத்துல ஒரு சொல் வச்சார். அந்த தர சிவனை அப்படின்னார். வெண்பால பார்த்தீங்கன்னா அந்த மாணாக்கனை குறிக்கிற பொழுது அவனை என்ன சொல்லி குறிக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். ஐம்பொறியின் அல்ல எனும் அந்த தர சிவனை, அந்த தரன்னு குறிச்சார் பார்த்தீங்களா. முதல்ல வெண்பா போது அறிவில்லாதவனேன்னு சொன்னார். இப்போ அந்த தர அப்படின்னார். அதாவது பக்குவ நிலையில் நிற்கின்ற மாணவனேன்னு அதுக்கு பொருளுங்க. நீ இதுக்கான உரை பாருங்க இந்த பாட்டுக்கு. அந்த தர சித்தாந்த பொருளை நன்கு உணர்ந்தவனே. முதல் வெண்பா சிவஞான போதம் முதல் வெண்பால மாணாக்கனை அறிவில்லாதவனேன்னார்.
இங்கே என்ன சொல்லிட்டாரு? சித்தாந்த பொருளை நன்கு உணர்ந்தவன். ஏன்? குரு உபதேசம் கேட்டுட்டான் இப்போ மாணவன், எனவே உணர்ந்தவன் என்ற பக்குவத்துக்கு வந்துட்டான். நேற்று அறிவில்லாதவனாக இருந்தான், இன்னைக்கு உபதேசத்தை உணர்ந்தவனாக நிற்கிறான். எனவே ஐம்பொறியின் அல்ல எனும் ஐம்பொறிகளின் வேறானவன் என்று உணர்த்தும் தகுதியுடையவன். எனவே குருநாதர் சொன்னார், உடம்பு நான் அல்ல, இந்திரியம் நான் அல்ல என்று அவர் சொன்னார். சொன்னோடனே ஆம், என் குருநாதர் சொல்வது சரி என்று அதை உணர்ந்து நிற்பது. எனவே அங்கு ஐம்பொறியை விட்டு அவ்விடத்தில் ஐம்பொறிகளால் ஐம்புலன்கள் உணர்வுகளை நீங்கி, பொறி வழியாத்தான் புலன், கண் வந்து உருவத்தை அறியும், செவி ஓசையை கேட்கும். அப்போ ஓசை உருவம் முதலானவைக்கு புலன் என்று பெயர். அதனால சொன்னார், ஐம்பொறிகளால் ஐம்புலன் உணர்வுகள் நீங்கி அணை சகலன், இறைவன் திருவடி அணைகின்ற சகலனாகிய ஆன்மா ஐம்பொறியின் நீங்கான், இறைவன் திருவடியை விட்டு நீங்கி மீண்டும் புலன் உணர்வுக்கு செல்ல மாட்டான். அது எது போலன்னு கேட்டால் நீர் பாசி போல். நீங்கள் குளத்தில் நீர் மிகுதியாக இருக்கும்போது அப்படியே பாசி படர்ந்து பச்சை பசேல்னு இருக்கும் அந்த தண்ணிக்குள்ளே. அதே சமயத்தில் ஒரு கல் எடுத்து எரிஞ்சிங்கன்னா அந்த இது விலகி நிற்கும். அது மாதிரி சொல்றார், கல் எரியும் போது நீர்ப்பாசி போல், கல் எரியும் போது நீங்கிய நீர்ப்பாசி கல் எரியாத போது பறக்குமாறு போல மீண்டும் அந்த தண்ணீரை மூடிக்கொள்ளும். அதுபோல எங்கும் மல கன்மம் வரின், சிவஞான உடைய தவத்தில் இருப்பவன், ஞான பயிற்சியில் இருக்கக்கூடிய மாணாக்கன் அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தான்னா பாசம் என்கிற ஒன்று அவன் அறிவை வந்து மறைக்காது. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் நமசிவாயின்னு சொன்னீங்கன்னா ஒரு கல் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்ட மாதிரி. ஏன்? அந்த பாசியை பாசி கல் விழுந்தோன்னு என்ன ஆகும்? விழுந்த இடத்துல விலகும். அடுத்த கல்லை போட்டால் இன்னும் கொஞ்சம் விலகும். இப்படியே நீங்கள் மந்திரத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும்? பாசி படராமல் விலகி நின்று சுத்தமான தண்ணி தெரியும் பாருங்க. அது மாதிரி அஞ்செழுத்து மந்திரத்தை சொல்ல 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 மா மலம் பாசம் முதலானவை விலகும் அப்படிங்கிறார். எனவே கல் எரிந்த போது நீராகிய நீர்ப்பாசி கல் எரியாத போது பறக்குமாறு போல நீங்கும் மல கன்மம் வரின், இறைவன் திருவடியை சார்ந்த போது நீங்கிய பாசங்கள் சமயம் பார்த்து வாசனா மலமாக வந்து பற்றும் ஆயின் நீங்கானை நினைந்து, என்றும் தன்னை விட்டு நீங்காத இறைவனை சிந்தித்து, அந்த பெருமானை நம்ம சிந்திக்கணும், அப்பதான் பாச நீக்கம் நிகழும். இறைவனை சிந்தித்து மல வாசனை நீங்குமாறு செய்யும் அப்படின்ட்டார். இதில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் ஒரு குறிப்பு தந்திருக்கிறார். அடுத்த பற்றி பாருங்க. நூலின் தொடக்கத்தில் முதன் முதலில் மாணா மாணவனை அழைத்த முறைமைக்கும் இப்பொழுது அழைக்கும் முறைமைக்கும் வேறுபாடு எண்ணுதற்குரியது. உபதேசம் பெறல் உற்ற தொடக்க நாளில் அவன் சித்தாந்த உண்மைகளை அறியாதவனாக பேதமை உடையவனாக இருந்தான். ஆகலின் அந்நிலைக்கு ஏற்ப அவனை பேதாய் என்று அழைத்தார். இப்போ என்ன சொன்னார்? இப்பொழுது அவன் ஆசிரியரின் உபதேசத்தை கேட்டு தெளிந்தவனாய் பக்குவ நிலையில் நிற்கிறான். ஆதலின் அந்நிலைமைக்கு தக அவனை அந்ததர என்று அழைத்து அழைத்தது பொருத்தாமே பொருத்தமே. எனவே முனைவர் ஆ ஆனந்தராசனார் அப்படிங்கிற குறிப்பில் கொடுத்திருக்கிறார். பாசி படர்ந்துக்கும் நீர்நிலையில் கல்லை எறிந்தால் பாசி நீங்கும், கல் அடங்கிவிட்டால் மீண்டும் பாசி பரவும். அதுபோல இறைவன் திருவடியை மறந்தால், நீங்கள் எப்போதும் அவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். நினைக்காம விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகும்? பாசம் உங்கள் அறிவை வந்து மறைக்கும். அப்போ என்ன பண்ணுவோம்? எப்போதும் மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. திருவடியை மறந்தால் மீண்டும் அவை வந்து தாக்கும். அவ்வாசனா வாசனை வந்து உயிரை தாக்கிய போது உயிரை விட்டு இறைவன் நீங்காது இருப்பான். அந்நிலையிலும் இறைவன் திருவடி ஞானத்தை சிந்தித்தால் மலத்தால் உண்டாகும் வேதனை நீங்கும் என்று அருளியிருக்கிறார். அந்த வகையில் நாம் காலை அமர்வை ஒருவாறு இந்த அளவில் அமைதி பெற்று நிறைவேற்றோம்னா உணவடைக்கு பிறகு ஒன்பதாம் நூற்பா. இந்த ஒன்பதாம் நூற்பா மூன்று கூறுகளை உடையது.